Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். பிரபலமா பேசப்படுற இந்த ஆருத்ரா நிதி நிறுவன மோசடி வழக்குல முக்கிய குற்றவாளியா கருதப்படுற நடிகரும் இயக்குனருமான rk suresh பற்றிய சுவாரஸ்யமான பின்னணி தகவல்களை தான் நாம பார்க்க போறோம். அது குறித்த விரிவான தகவல்களை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். இந்த நடிகர் rk suresh யாரு? இந்த நடிகர் rk சுரேஷிற்கும் ஆருத்ரா நிதி நிறுவனத்திற்கும் என்ன தொடர்பு இருக்கு? எதனால இவர் முக்கிய குற்றவாளியா கருதப்படுறாரு அப்படிங்கிறத குறித்து தான் நாம விரிவா பார்க்க போறோம். பொதுமக்கள் கிட்ட கவர்ச்சிகரமான சலுகைகளை தந்து, அதாவது 20% முதல் 35% வரைக்கும் மக்கள் கிட்ட வட்டி தரதா சொல்லி மக்களை ஏமாற்றி 1 லட்சம் மக்கள் கிட்ட 2438 கோடி ரூபாய் வரைக்கும் மோசடி செய்திருக்கிறது இந்த ஆருத்ரா நிதி நிறுவனம். இந்த ஆருத்ரா நிதி நிறுவனம் மோசடி செய்ததுனால இந்த ஆருத்ரா நிதி நிறுவன இயக்குநர்கள்ல 13 பேரை இந்த பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. அதுல முக்கிய குற்றவாளியா பார்க்கப்படுற ரூசோ அப்படிங்கிறவரு இந்த rk சுரேஷிற்கு நெருங்கிய நண்பரா பார்க்கப்படுறார். இதன் அடிப்படையில இவங்க 2 பேருக்கும் இடையில குறுகிய காலத்துல 15 கோடி ரூபாய்க்கு மேல பண பரிமாற்றம் நடைபெற்றிருக்கிறது உறுதி செய்யப்பட்டிருக்கு. இதன் அடிப்படையில பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் நீதிமன்றத்துல ஆஜராகணும்னு சம்மன் அனுப்பியிருக்காங்க. நீதிமன்றம் சம்மன் அனுப்பியும் அவர் இஷ்டத்துக்கு அதையெல்லாம் பொருட்படுத்தாம அங்கேயும் இங்கேயும் தலைமறைவாயிருக்காரு நடிகர் rk suresh. நடிகர் rk suresh இப்படி இருந்ததால எல்லா விமான நிலையங்களுக்கும் லுக் அவுட் நோட்டீஸ் அனுப்பப்படுது. கடந்த 5 மாதங்களுக்கும் மேலாக நடிகர் rk suresh துபாயில தலைமறைவாகி இருக்கிறதாவும் பேசப்படுது. ஆருத்ரா நிதி நிறுவனம் குறித்து பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த அந்த குற்ற பத்திரிகையிலையும் rk suresh குறித்து விரிவான தகவல்கள் வெளியாயிருக்கு. அதை மட்டும் இல்லாம திருச்சியை தலைமையிடமாக கொண்டு செயல்படக்கூடிய எல்ஃபின் அப்படிங்கிற நிதி நிறுவனம் பல்வேறு மக்கள் கிட்ட, அதாவது 7000 மக்கள் கிட்ட 6000 கோடி ரூபாய் வரைக்கும் மோசடி செய்திருக்கிறதா வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதன் அடிப்படையில நடிகர் rk suresh இந்த எல்ஃபின் நிதி நிறுவனத்துக்கிட்டையும் மோசடி ஏதாவது செஞ்சிருக்காரா அப்படிங்கிற சந்தேகம் எழுந்திருக்கு. இதன் அடிப்படையில பிறப்பிக்கப்பட்ட பிடிவாரண்ட் உத்தரவின் பேரில் இவருக்கு மீண்டும் சம்மன் அனுப்பப்பட்டுச்சு. இதன் அடிப்படையில அவரோட அலுவலகத்துல பணிபுரியக்கூடிய அவரோட நண்பர்கள், அவரோட ஊழியர்கள், அவரோட வங்கி பணப்பரிமாற்றம், அது மட்டும் இல்லாம அவரோட உறவினர்கள் அப்படின்னு அவருக்கு நெருங்கி பழகக்கூடிய எல்லா தரப்பு மக்கள்கிட்டையும் விரிவா விசாரணை நடத்தினாங்க இந்த பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார். இந்த நிலையில நடிகர் rk suresh தன்னோட ட்விட்டர் பக்கத்துல அவரோட புகைப்படத்தை மாற்றி ஒரு நாகப்பாம்போட படத்தை வச்சிருக்கிறது பேசு பொருளா பார்க்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம சென்னைக்கு அவர் திரும்பி வரணும்னு லுக் அவுட் நோட்டீஸ் மீண்டும் அனுப்பப்பட்டுச்சு. இதன் அடிப்படையில் சென்னை திரும்பிய நடிகர் rk suresh பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் முன் ஆஜராகி இருக்கிறார். இதன் அடிப்படையில் தீவிரமா இப்போ விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மீண்டும் சுவாரஸ்யமான தகவல்களுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் தினேஷ்.